மக்களவைத் தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கு இன்றே கடைசி நாள் என்பதால் ஏராளமானோர் சிறப்பு முகாம்களில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி மாதத்தில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதன்படி கடந்த ஜனவரியில் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலில் தமிழகத்தில் 5 கோடியே 37 லட்சம் பேர் வாக்காளர்களாக உள்ளனர். இந்நிலையில் கடந்த மார்ச் 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. இந்த முகாம்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க 10 லட்சம் பேர் மனுக்கள் அளித்துள்ளனர். மேலும் கடந்த 16ஆம் தேதி நடத்தப்பட்ட மற்றொரு சிறப்பு முகாமில் 2806 பேர் மனுக்களை அளித்திருந்தனர். சிறப்பு முகாம்களை தவிர்த்து மாநகராட்சி மண்டல அலுவலகங்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்க மார்ச் 25ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை அனுப்பலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்க்க இன்று கடைசி நாள் என்பதால் சிறப்பு முகாம்களில் ஏராளமானோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.